Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய காணொலியில இந்த உருவாகி இருக்கக்கூடிய புயல் சின்னம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். டெல்டா மற்றும் சென்னை உட்பட வடகடலோர மாவட்டங்கள்ல மழை தீவிரமடைய தொடங்கியிருக்கு. அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தற்போது பார்த்தீங்கன்னா அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில், குறிப்பாக தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி நிலவி வருகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமான புயல் சின்னம் தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று இரவு வட இலங்கை மற்றும் டெல்டா கடற்கரையை அடையும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த வட இலங்கை மற்றும் டெல்டா கடல் பகுதிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு இது ஒரே இடத்தில் நிலை கொள்ள போகுது, மையம் கொள்ள போகுது. அவ்வாறு மையம் கொள்ளும் போது வடகடலோர மாவட்டங்களான சென்னை முதல் நாகை வரையிலான மாவட்டங்கள்ல மழையின் தாக்கமும் தீவிரமும் அதிகரிக்கக்கூடும். இன்று வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் துவங்கி இருக்கக்கூடிய மழைப்பொழிவு நவம்பர் முப்பது டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்குமே இந்த மூன்றாம் சுற்று மழைப்பொழிவு நீடித்து மழையை கொடுக்க இருக்கு. முதல்ல டெல்டா மாவட்டங்கள் குறித்து பார்ப்போம். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வட இலங்கை டெல்டா கடற்கரை அருகே நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவு நேரம் இரவு நேரத்துல வருகை தந்து ஒரே இடத்திலேயே நிலை கொள்ளும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு அதே இடத்தில் நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் தான் படிப்படியாக இது மீண்டும் வடக்கு வடமேற்கு திசையில் தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும். அப்படி பார்க்கும்போது டெல்டா மாவட்டங்கள்ல இன்று காலை முதலே விட்டு விட்டு மழை பதிவாகி வருகிறது. இன்று மாலை இரவு முதல் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை இரவு முதல் டி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை வரையிலான ஒரு முப்பத்தாறு மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல பரவலாக மிக கனமழை முதல் அதீத கனமழை, அதாவது இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல குறிப்பாக நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஒரு ஆறு மணி நேரத்திலேயே முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் கிட்ட மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மொத்தமாக எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகும் அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு போகாதீங்க. இன்று தொடங்கி இருக்கும் மழைப்பொழிவு விட்டு விட்டு தான் மழை பதிவாகும். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை இரவு முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலைக்கு இடைப்பட்ட நேரத்துல இந்த குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு குறுகிய நேரத்தில் தீவிர மழைப்பொழிவாக இருக்கும்போது தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்குவதற்கும் ஆறுகள்லையும் வடிகால்கள் வாய்க்கால்கள்லையும் திடீரென தண்ணீர் நீர் பெருக்கு பெருக்கெடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய தாழ்வான இடங்கள்ல வசிப்பவர்கள், ஆறுகளுக்கு அருகில் இருப்பவர்கள், குளங்களுக்கு நீர்நிலைகளுக்கு அருகில் இருப்பவர்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. பாதுகாப்பான இடங்கள்ல போயிருப்பது நல்லது. இன்று இரவு முதல் மழையின் தீவிரம் அதிகரிக்கக்கூடும். அதே போல வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளும் விவசாயிகள் இந்த மழைப்பொழிவு அதிகமாக பதிவாகுது, திடீரென மழை இடைவெளி கொடுத்திருக்கு அப்படின்ட்டு வயல்களுக்கு செல்ல வேண்டாம். இந்த மழைப்பொழிவு தீவிர மழைப்பொழிவு முடிந்த பிறகு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இனி பிரச்சனை இல்லை, ஒரு தீவிரமான மழைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லும் போது நீங்க போய் வயல்களை பார்க்கலாம். அது வரைக்கும் வயல் என்ன ஆனாலும் அது அப்படியே இருக்கட்டும். தற்போதைய நிலையில வெளில போக வேண்டாம். குறுகிய நேரத்தில் அதீத மழை பதிவாகும் போது மின் கம்பங்கள் சாய்வதற்கும் அதே போல மின் கம்பிகள் எங்கேயாவது அறுந்து விழுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. சற்று எச்சரிக்கையாக இருங்க, பாதுகாப்பா இருங்க. மற்றபடி இதுல பயப்படுறதுக்கோ அச்சப்படுவதற்கோ ஒன்றும் இல்லை. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் கன மிக கனமழை அப்படிங்கிறது தொடரும். இன்றும் நாளையும் டெல்டா மாவட்ட மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொடர்ந்த நிகழ்நேர அறிக்கைகள் நமக்கு நமது வாட்ஸ்அப் குழுக்கள்லையும் முகநூல், ட்விட்டர் போன்ற வலைதளங்கள்லையும் வெளியிடப்படும். அதை பார்த்து பயன்பெறுங்கள். மழைப்பொழிவு தொடங்கலை விட்டுருச்சு இந்த மாதிரி கேள்விகள்லாம் பார்க்காதீங்க. இன்று இரவு முதல் மழையின் தீவிரம் அதிகரிக்கக்கூடும். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை வரைக்கும் டெல்டாவிற்கு அதீத கனமழை, குறுகிய காலத்துல பெருமழைக்கான வாய்ப்புகள் தொடருது அப்படின்னே சொல்லலாம். முப்பதாம் தேதி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் தொடருது. அடுத்தபடியாக வடகடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாம் மழைப்பொழிவு இன்று காலை முதலே தொடங்கியிருக்கு. நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய இன்றும் நாளையும் வடகடலோர மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை இருக்கக்கூடும். ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையாக இருபது சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு வடகடலோர மாவட்டங்கள்ல. இப்போ வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல கனமழை பதிவாகுது. உள் மாவட்டங்கள்ல வாய்ப்பு இல்லையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக நல்ல மழை இருக்கு. குறிப்பாக உள் அந்த கடலோர பகுதிகளை ஒட்டிய உள் மாவட்டங்களான திருவண்ணாமலை, வேலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தின் மேற்கு பகுதி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. இந்த மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மா தென் மாவட்டங்கள் மட்டும் அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு மழைப்பொழிவு குறைவாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை பதிவாகலாம். இந்த உள் மாவட்டங்களுக்கு எந்தவித எச்சரிக்கையும் கிடையாது, அதாவது பாதிக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் தீவிர மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தொடருது. குறுகிய காலத்துல பெருமழைக்கான வாய்ப்பு இருக்கு. பரவலா அதீத கனமழை பதிவாகும். இன்று மாலை இரவு முதல் மழையின் தாக்கமும் தீவிரமும் அதிகரிக்கக்கூடும். வடகடலோர மாவட்டங்கள்ல இன்று முதலே விட்டு விட்டு கனமழை பதிவாகும். ஒரு பல இடங்கள்ல மிக கனமழையும், ஓரிரு இடங்கள்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் பகுதிகளில் அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை நிலவரம்.
வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு முதல் மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சலனம் புயலாக மாறுமா? புயலாக மாறினால் எங்கு கரையை கடக்கும்? அது குறித்து பார்ப்போம். தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கையின் தெற்கு பகுதி மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வருகிறது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரவு வட இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய டெல்டா தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகரக்கூடும். அவ்வாறு நகர்ந்த பிறகு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஒரே இடத்தில் மையம் கொள்ள போகுது. அப்படி மையம் கொள்ளும் போது கடல் சார்ந்த அலைவுகள் சாதகமாக இருப்பதன் காரணமாகவும் கடல் வெப்பநிலை உயர்ந்து காணப்படுவதன் காரணமாகவும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பெயரிடக்கூடிய புயலாக மாறுவதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. இது புயலாக மாறுவதற்கு அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல வாய்ப்பு இருக்கு. இது புயலாக மாறி மாறும் பட்சத்துல சென்னைக்கும் நாகைக்கும் இடையே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு அல்லது நவம்பர் முப்பதாம் தேதி இது கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. சென்னைக்கும் நாகைக்கும் இடையே குறிப்பாக புதுச்சேரி கடலூர் பகுதிகளை மையமாக வைத்து கரையை கடக்கலாம். கரையை கடக்கும் போது இது ஒரு மழை தரும் நிகழ்வாக இருக்கும். மழைப்பொழிவு மட்டுமே இருக்கும். இதுல காற்று பாதிப்பு அப்படிங்கிறது எந்தவித பகுதிகளுக்கும் இருக்காது. வடகடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், புதுச்சேரியாக இருக்கட்டும் அல்லது டெல்டா மாவட்டங்களாக இருக்கட்டும், இது காற்று பாதிப்பு கிடையாது, மழை தரும் நிகழ்வு. இது புயலாக மாறி கரையை கடக்கும் போது நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய தேதிகளில் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள்லையும் கடலூர், புதுச்சேரி பகுதிகளிலையும் மழையின் தீவிரம் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் இந்த சலனம் குறித்தான வாய்ப்பு. இந்த சலனம் நம்மை விட்டு அகன்று செல்வதற்கோ ஆந்திரா செல்வதற்கோ அல்லது பங்களாதேஷ், மியான்மர் செல்வதற்கோ வாய்ப்புகள் இல்லை. அதே போல இலங்கை ஊடாக இலங்கையை கடந்து தென் மாவட்டங்கள் கடப்பதற்கும் வாய்ப்புகள் இல்லை. இது வடகோடி மாவட்டங்களை மையமாக வைத்து கரையை கடக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. மழை தரும் நிகழ்வாக பார்க்கப்படுது. சென்னையில இன்று துவங்கி இருக்கும் மழை டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் நீடிக்கும். இடையில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு நாள் தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் மழையின் தீவிரம் சற்று குறைந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பிறகு மீண்டும் இருபத்தி எட்டாம் தேதி இரவு முதல் மழையின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். தொடர்ந்து இது ஒரே இடத்தில் மையம் கொள்ளும் ஒரு சலனமாக இருப்பதன் காரணமா தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். வானிலை மாற்றங்கள் தொடர்ந்து கண்காணித்து அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். Delta Weatherman வானிலை ஊடகத்தின் சார்பில் அனைத்து முகநூல் பக்கங்கள் மற்றும் வலைத்தளங்கள்லையும் எனது அறிக்கைகள் வழங்கப்படும். தயவு செய்து எனக்கு கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் ஒருவேளை நீங்கள் சிரமத்தில் இருக்கீங்க, தண்ணீர் இது போன்ற தண்ணீர் புகுந்து எதுவும் பிரச்சனை, உங்கள் பகுதியில் ஏதோ ஒரு பிரச்சனைனா உங்கள் எந்த பகுதி நீங்கள், உங்களது பெயர் என்ன, என்ன பிரச்சனை என்பதை எனக்கு தெளிவாக வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உடனடியாக ஊடக நண்பர்களுக்கும் மாவட்ட நிர்வாகம் நிர்வாகத்திற்கும் தகவலை கொண்டு சென்று உடனடியாக உங்களுக்கு உதவிக்கு என்ன ஏற்பாடு செய்ய முடியுமோ அதை நான் கண்டிப்பாக செய்கிறேன். இந்த பெருமழையை நம்ம ஆக்கப்பூர்வமான முன்னேற்பாடுகளுடன் எதிர்கொள்வோம். அச்சப்பட தேவையில்லை. இது காற்று பாதிப்பை எந்த பகுதிக்கும் ஏற்படுத்தாது. மழைப்பொழிவு மட்டுமே. சென்னை முதல் நாகை வரையிலான பகுதிகளில் நல்ல பரவலாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்களான நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் அதி கனமழை எச்சரிக்கை, குறுகிய காலத்துல தீவிர மழைக்கான எச்சரிக்கை. நன்றி. அடுத்தடுத்த நிகழ்நேர அறிக்கைகள் நான் வந்து எழுத்துப்பூர்வமாக முகநூல் மற்றும் யூடியூப், ட்விட்டரில் பதிவிடுறேன். வாட்ஸ்அப் குழுக்கள்லையும் பதிவிடுறேன். அதில் இணைந்து கொள்ளவும். நன்றி.